அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம சனி மகா பிரதோஷமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற நம்பரை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். ஒரே நாள்ல அற்புதமான பலன் நிச்சயமா எல்லாருக்குமே கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு பிரதோஷம் இருக்கு. இந்த பிரதோஷம் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது ஐந்து வருஷம் சிவபெருமான பிரதோஷ நாள்ல வழிபட்டா என்ன பலன் கிடைக்குமோ அத்தனை பலன்களும் இந்த ஒரே நாள்ல நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில உங்களால முடியும்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் கோவில் இருந்ததுன்னா மறக்காம சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளை நீங்க செய்யுங்க. இப்படி சிவன் கோவிலுக்கு போகும்போது அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுங்க. முக்கியமா கோவில்ல விளக்கேத்துறதுக்கு எண்ணெய் கூட வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க விபூதி வாங்கி கொடுக்கறது நல்லது. சரி, எங்க வீட்டுக்கு பக்கத்துல கோவில் இல்ல, என்னால கோவிலுக்கு போக முடியாது, வீட்டுல இருந்தே வழிபாடு செய்யறதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. இப்படி இருக்கிறவங்க இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள உங்க வீட்டுல பூஜை அறையில எப்பயும் போல விளக்கேத்தி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். ஓம் ஹம் சிவாய நமக. ஓம் ஹம் சிவாய நமக. ஓம் ஹம் சிவாய நமக.
இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கு ருத்ராட்ச மாலை ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நூத்தி எட்டு உதிரி பூக்கள், நூத்தி எட்டு சில்லறை காசுகள், டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு, கொண்டை கடலை, மொச்சை இந்த மாதிரியான பொருட்களை கூட நீங்க எண்ணிக்கை கணக்குக்காக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி தினமுமே நாம நம்ம பூஜை அறையில நெய்வேத்தியம் வைக்கிறது நல்லது. அந்த வகையில இந்த வழிபாட்டுக்கும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு சிவபெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு உங்க வேண்டுதலை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. நிச்சயமா அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருளால உங்க வேண்டுதல் நிறைவேறும். சரி, இப்போ இந்த மந்திரத்தை வீட்டுல இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணுமா, கோவிலுக்கு போறவங்க சொல்லக்கூடாதான்னு சொல்லி இன்னும் ஒரு சிலர் கேட்பீங்க. கோவில்ல உட்கார்ந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். கோவில்ல உட்கார்ந்து சொல்ல போறீங்கன்னா வெறும் தரையில அப்படியே உட்கார்ந்து சொல்லலாம். எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் இந்த மந்திரத்தை உங்க வேண்டுதலை மனசுக்குள்ள நிலைநிறுத்தி நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கோவில்ல சிவபெருமானுக்குரிய தரிசனம் முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்து வீட்டுல விளக்கேத்தி வச்சுட்டும் இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த மந்திரத்தை சொல்லலாம். பொதுவா இந்த பிரதோஷ நாள்ல சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளை செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய பிறவி தோஷங்கள் கூட நீங்கும்னு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த சனி மகா பிரதோஷம் இன்னமுமே விசேஷமானது. இந்த நாள்ல சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளை செய்யும் போது நாம ஏழு ஏழு ஜென்மத்துல செஞ்ச பாவமும் தீரும், நம்ம வாழ்க்கையில சுபிக்ஷம் ஏற்படும். சரி, இப்போ அந்த நம்பர் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நீங்க செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யும் போது அற்புதமான பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால கையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல பத்து பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்பயும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அதே மாதிரி வீண் வரைய செலவுகள் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி முக்கியமா சுக்கிரவசியம் ஏற்படணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு சுக்கிரவசியம் பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பண கஷ்டத்தை எல்லாம் சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இதுக்கப்புறமா உங்களுடைய இடது கையில சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில, அதாவது கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடை தான் நம்ம சுக்கிரமேடுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல டூ ஃபோருங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த மாதிரி நம்பர் எழுதினதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை அந்த இடத்துல அப்ளை பண்ணுங்க. வாசனை திரவியம்னு சொல்லும் போது பெர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே, அப்படி இல்லைன்னா ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அத்தர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை அந்த டூ ஃபோருங்கிற நம்பருக்கு மேல நீங்க அப்ளை பண்ணலாம். அடுத்ததா இந்த மாதிரி எந்த ஒரு வாசனை திரவியமும் உங்ககிட்ட இல்லைன்னா டூ ஃபோருங்கிற நம்பரை எழுதிட்டு மஞ்சள் தூளை ஒரே ஒரு சிட்டிகை எடுத்து அதுக்கு மேல தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ இந்த டூ ஃபோருங்கிற நம்பரை இன்னைக்கு நீ ஏன் நாம எழுதணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி நமக்கு இருபத்தி நாலு. அந்த வகையில இந்த இருபத்தி நாலுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இந்த இருபத்தி நாலுங்கிற ஏஞ்சல் நம்பர் அபரிமிதமான பணத்தை உடனடியா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். அதே மாதிரி இந்த நம்பரோட கூட்டுத்தொகை ஆறு. இது சுக்கிர பகவானுக்கு உகந்த நம்பர். இந்த நம்பரை நாம பயன்படுத்தும் போது நல்ல ஒரு சுக்கிரவசியம் ஏற்படும். அதுவும் தேதியிலேயே அந்த நம்பர் வரக்கூடிய நாள்ல இந்த நம்பரோட எனர்ஜியை நாம ஆக்டிவேட் பண்ணோம்னா நிச்சயமா சுக்கிரவசியம் ஒரே நாள்ல ஏற்படும். இப்ப டூ ஃபோருங்கிற நம்பர் எழுதிட்டு அதுக்கு மேல ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணிட்டு திரும்பியும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சுக்கிரவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எப்பயும் போல தூங்குங்க. நிச்சயமா ஒரே நாள்ல எல்லாருக்குமே அற்புதமான மாற்றம் ஏற்படும். மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இது மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா அமையும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.